madurai மாவட்டம் melur அருகே புது சுக்காம்பட்டியைச் சேர்ந்தவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேகர். இவரது மகன் ராம் பிரசாத், வயது 34. இவருக்கு கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடந்தது. ஆர்த்தி என்ற மனைவி உள்ளார். கடந்த 16ஆம் தேதி ராம்பிரசாத் பைக்கில் சென்றார். மேலும் பஸ் ஸ்டாண்ட் அருகே ராம்பிரசாத் பைக்கும் வினோபா காலனி சந்தானம் ஓட்டி வந்த பைக்கும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இரு தரப்புக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. அங்கு வந்த சந்தானம் நண்பர்கள் ராம்பிரசாத்தை கடுமையாக தாக்கினர். படுகாயமடைந்த ராம்பிரசாத் இரத்த வெள்ளத்தில் மயங்கி கீழே விழுந்தார். அவரை madurai அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இன்று காலை இறந்தார். குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், ராம்பிரசாத் மனைவிக்கு அரசு வேலை மற்றும் நிவாரண நிதி வழங்க வலியுறுத்தி ராம்பிரசாத் உறவினர்கள் madurai அழகர்கோயில் ரோட்டில் மறியல் செய்தனர். கடைகள் அடைக்கப்பட்டன. போலீசார் குவிக்கப்பட்டனர். ஸ்பாட்டிற்கு வந்த தாசில்தார் செந்தாமரை, melur DSP Sivakumar, inspector Sivasakthi உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இவ்வழக்கில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கில் தொடர்புள்ள அனைவரும் கைது செய்யப்படுவர். மற்ற கோரிக்கைகளை கலெக்டர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என தாசில்தார் உறுதியளித்தார். அதை ஏற்று உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் மறியலை கைவிட்டனர்.